Hi hello வணக்கம்.
hi hello வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன வீடியோ சொல்லு?
இன்னைக்கு வந்து இப்போ மாட்டு பொங்கல்.
அத்தை வீட்டு பொங்கல், எங்க அம்மா வீட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
நேற்று வந்து சிவா வச்சுட்டா, இன்னைக்கு அம்மா நாங்க வர்றதுக்காண்டி வந்து வெயிட் பண்ணாங்க.
கீரமூலத்துலேருந்து நேற்று அங்கே செலிப்ரேஷன் முடிஞ்ச உடனே வெயிட் பண்ணாங்க. அப்புறம் இங்கே வந்து பொங்கல் வச்சாச்சு.
அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அம்மா வந்து நீங்க வந்ததுக்கு அப்புறம் நான் அடுத்த நாள் பொங்க வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவளை காமிப்பியாண்டா, காமிடா. ஓகே அம்மா குட்டி, நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கிளிக் பண்ணிடுங்க, என்ஜாய் பண்ண போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ நாங்கள் கிளம்பி வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நீங்கள் அம்மா வீட்டில் தான் வந்து தம்ப்ளைன் பார்த்து இன்ட்ரோ வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை நாங்கள் இப்போ தான் கிளம்புறோம். இன்ட்ரோ வீடியோ போய் அங்கே போய் எடுக்கலாம்னு இருக்கோம். கொஞ்சம் ஃபுல் அவுட்ஃபிட்டில் எடுத்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்றதால அங்கே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே போய் எடுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அங்கே போய் இன்னைக்கு மார்னிங் வந்து அம்மா வீட்டில் பொங்கல். அதுக்கடுத்து வந்து எத்தனை மணி போல், ஒரு 2 மணி 1 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திருப்பி நாங்கள் அவுட்ஃபிட் சேஞ்ச் பண்ணிடுவோம்.
2 மணிக்கு, 1 மணிக்கு, 1 மணிக்கு.
என்ன ராமா,
ஆமாம், ஏன்னா வந்து கூத்தாநல்ல வந்து விளையாட்டு போட்டி நடக்குது குட்டீஸ்க்காக.
ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. எங்களுக்கு அது பிடிக்கும். எனக்கு
அதே மாதிரி நைட்டு வந்து பயங்கரமான வந்து குப்பை தூக்குறது இருக்கும்.
குப்பி தூக்குற ஃபங்க்ஷன் இருக்கும்.
அந்த வீடியோ வந்து நிறைய பேர் போன வருஷமே வந்து இது என்னது சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த மாதிரிலாம் இல்லை நிறைய பேர் சொன்னீங்க.
டிஃப்ரெண்டா இருக்கு, எங்க ஊர்ல எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க.
அந்த திருப்பி அந்த வீடியோ வந்து நாளைக்கு நைட்டு நாளைக்கு வந்துடும் கண்டிப்பாக.
நாளை கழிச்சு வரும் உங்களுக்கு.
அந்த வீடியோ செம்ம ஃபன்னாகவும் செம்ம ஜாலியாக இருக்கும். குப்பி தூக்குறது இது ஒரு வித்தியாசமான ஒரு போட்டி மாதிரி. ஒரு
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய போட்டிலாம் வைக்க மாட்டாங்க, சிம்பிளா தான் வைப்பாங்க. நாங்க அந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தனால எங்களுக்கு அது பிடிக்கும், நல்லா இருக்கும். எங்களுக்கு அது ஓகேவா தான் இருக்கும். ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
டோர் லாக் பண்ணல, போய் வாங்கிட்டு வான்னு.
நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி பெருசாலாம் நடக்காது, கொஞ்சம் சிம்பிளா கியூட்டா நடக்கும்.
ஏய் என்னடா
போயிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அம்மா 2 காய்கறி வாங்க சொல்லியிருக்காங்க.
என்ன
இன்னைக்கு வந்து சிக்கன் சாப்பாடு இல்லையா, அதனால யார் யார் வீட்டில் சிக்கன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
கூட்டிரு
நீங்க துறை உட்காந்துருக்காரு பாருங்க. துறை துறை சிரிங்க சிரிங்க அழகா.
தலைவரே, சிரிச்சு காட்டுங்க.
Very good.
Happy Pongal சொல்லிடு.
ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாப்பி பொங்கல்.
ஓகே.
இப்போ ஹாப்பி பொங்கல் அவ சொல்ல மாட்டா, ஹாப்பி தீபாவளின்னு தான் சொல்லுவான். ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக இருந்துப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நேற்று நிறைய பேர் பொங்கல் வீடியோ பார்த்து நிறைய ஃபேமிலியோட கொண்டாட என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான இன்னொரு ஃபங்க்ஷனில் கீரமங்கலத்தில் நம்ம ஜாயின் பண்ணுவோம். என்ன ராமா, என்ன ஃபங்க்ஷன்?
ஆமாம், நான் சொல்கிறேன்.
வந்து சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த மந்த் இல்லைன்னா நான் அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி நாங்கள் வந்து கீரமங்கலத்துக்கு திருப்பி ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறோம். என்ன ஃபங்க்ஷன்றதை யோசிச்சுட்டே இருங்க. அதுவும் வந்து நாங்கள் சொல்கிறோம், அப்டேட் பண்ணுறோம் கூடிய விரைவில்.
வந்து கோழி ரெடி பண்ணிக்கிருக்காரு தலைவர், சாப்பிட்டுக்கிருக்காரு. கோழி உரிச்சு மஞ்சள் தடவிக்கிருக்காரு. வெளியில் காட்டுறேன் பொங்க வைக்கிறத.
கண்டாரு. அப்போ எங்கள் வீட்டில் என்ன ரெடி ஆயிடுச்சு காமிக்கிறேன் வாங்க.
குளிக்கிறியா நீ?
பொங்க பானை ரெடி ஆயிடுச்சு, 2 பானை. எங்களுக்குள்ள பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சிவாவோட கோலம் பார்க்குறீங்களா? என் அக்கா நல்லா கோலம் போடுவா. இங்கே பாருங்க, இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து எங்கள் வீட்டில் முளைச்ச எத்தனையாமா?
மகி மகி வா, போய் ஷூ போட்டு வரும். மஞ்சள் எங்கடா? அச்சமா அச்சமா, மஞ்சள் மஞ்சள் போய் டப்பா எடுத்துட்டு வா.
எங்கள் அம்மா வச்சிருச்சு நான் வரதுக்குள்ளேயுமே. ம்
இங்க பாருல, இதுல பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. இதுல பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. குழந்தை வரல, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு.
ம் ம் சூப்பராக இருக்கு. இந்த எடுறா,
இது தண்ணி எடு.
கொஞ்சம் கொஞ்சமாக எடு. அவன் என்ன பண்ணுற? சரி விளாடுறாள் பார்த்துக்கோ.
நானே அரிசி போடுவேன். சரியா?
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, அட்டா பூச்சி இல்லப்பா,
தெரியல.
வேஷ்டி அழுக்காயிரு. வா, நம்ம வீடியோ எடுப்போமா? வீடியோ எடுப்போம் வா. குளி குளி போய் குளி.
இல்லையா கட்டி விட்டாரா வீட்டோட?
யாரும் குளிக்கல. சும்மா. சரி வாங்க, எல்லாம் வீட்டுக்குள்ள போய் விளையாடுவோம்.
ஐயோ, கேமராமேனை பார்த்தீங்களா?
வா பவியா.
எல்லாரும் கரும்புக்குள்ளதான் பொங்கலே வைப்பாங்க.
ராமே வந்து தள்ளுங்க, அவனோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
பாய் பாய்.
என்ன பாய்?
கரும்புக்குள்ளதான் எல்லாரும் பொங்கல் வைப்பாங்க.
மகி
கரும்புக்குள்ள வைக்காம பொங்கல் வைப்பாங்க.
ஏ கரும்புக்குள்ள தானே பொங்கல் வைப்பாங்க. நான் கரும்புக்குள்ள பொங்கல் வச்சுக்கிட்டு
6 to 7:30 to 8:30.
எங்கடா பொங்குச்சு? எங்கடா பொங்குச்சு? பொங்கிருச்சு பொங்கிருச்சு. என்னம்மா இவன் பொய் சொல்லி பைய.
பொங்க போகுது.
ஐயோ,
ஏன்பா ஏன்க்கா உங்களை எடுத்தா என்னக்கா?
அசிங்கமா இருக்கா மேக்கப் போடுறது.
அப்ப அழகா இருந்தாதான் வருவியா வீடியோக்கு? அடியே மாட்டு பொங்கலுக்கு இன்னைக்கு ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷெல்லாம் இருக்கான் பாருங்க.
என்னடி பாக்குற?
இது என்ன பண்றேன்
உங்க அப்பா வரல, உங்க அப்பா இல்லையா இருந்தாரு?
மாட்டு பொங்கல்ன்றீங்களா?
இங்க பாருங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
எங்க போறாங்க? எங்கனே?
ஏ புடிச்சுக்க மகிய, புடிச்சுக்க பிச்சு. அச்சுமா இங்க பாருங்க, இந்த சண்டியரை பாருங்க. ஒரு கோஷ்டியா கிளம்பிட்டாங்க எல்லாரும்.
பிள்ளைய பத்திரம் பாய். ஆமா பிள்ளைய பத்திரம்.
ஆ பத்திரம் பத்திரம் பத்திரம்லாம் உங்களோட தான் வருது. எங்க வீட்டு பத்திரம்லாம் உங்களோட தான் வருது.
ஆய மாட்டா, நீ பேசாம இரு.
நல்லா பிடிச்சுங்க.
அவன் போங்க, அவன் உட்காந்துக்குவான்.
நல்லா இப்போ போட்டோ ஷூட் பண்ண போறாங்க சொல்லு. நான் இங்கிட்டு வா,
இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா போட்டோ எடுக்க போறாங்க.
எடுக்கிறியாடா?
உட்காந்துக்க பொசிஷனே சரியில்லைடா.
மாமா கல்லு இருக்கு.
அட இங்கிட்டு வாடி, கல்லு இருக்கு, குண்டியில பீ இருக்கு, இருடி. ஓகேயா?
பொங்கு கிண்டுறது ஒரு ஆளு, அதை பிடிச்சு போட்டோ எடுக்கிறது ஒரு ஆளு. இவாரு
கண்ணு எரியுது கொஞ்ச நேரத்துக்கு. எப்படிதான் பொங்க வச்சாங்கன்னு எடுத்துட்டியா? அது புது சட்டை புது வேஷ்டிலாம் போட்டு சாமி கும்பிட ரெடி ஆயிட்டாரு.
எத்தனை இருக்கானே?
பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இனி செகண்ட் அவுட்ஃபிட்ல எங்களை பாப்பீங்க. ஓகே சிவா இங்க வா. இப்போ வந்து எங்களோட செகண்ட் அவுட்ஃபிட்ல நாங்க 3 பேர் வந்து ஒரே மாதிரி இருக்க போறோம்னு அழுகுறேன்.
போக
3 பேரும் ஒரே மாதிரி சாரி கட்ட நான் சொன்னேன்ல, பச்சை கலர் சிங்குச்சான்னு 3 பேரும் ஒரே பச்சை கிளிகள்.
பச்சை பச்சை கிளி மாதிரி இருக்குமா. நான் பெரிய கிளி.
நான் தான் அதில் பெரிய கிளி மாதிரி தெரியுவேன்னு நினைக்கிறேன். ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் சூப்பரான அவுட்ஃபிட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ நாங்கள் வந்து இப்போ போகிறது.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
ஆமாம், ஹாப்பி பர்த்டே எல்லாத்துக்குமே. ஓகே அம்மா குட்டீஸ், இப்போ வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் எடுத்து சாமி கும்பிட போகிறாங்க. இப்போ சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து இந்த வீடியோவை நம்ம வந்து கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்புறதோட நம்ம முடிச்சுக்கலாம். சாப்பிட்டோம் ஆக்சுவலி, கிளம்புறதோட அவ்வளோதான்.
அம்மா வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்கு. இங்க வந்து
குளிக்கணுமா? இனிமேதாம்மா குளிக்கணும். இது குளிப்பா சூரிய இல்ல. ஆடு அடுப்பு மேல போய் ஆடாத.
வா சாமி கும்பிடுவோம் வா. இங்க வா சாமி கும்பிடுவோம். இங்க நில்லு வந்து.
ஏய் அங்கிட்டு போடு.
அம்மா பக்கத்துல சாமி கும்பிடு. வாடா ராமா.
கொடுங்க, அது ஆள் கொடுத்துட்டீங்களா? அப்புறம் என்ன?
சாமியே ஐயப்பா.
வெளில குடிப்பீங்களா?
எனக்கு
உனக்கு இல்ல.
3ல வச்சுட்டு ரொம்ப ஜூம் பண்ணி இப்போ பின்னாடி போகாத. 3ல இல்ல 2ல வை.
மாட்ட முடியாது, சொன்ன கேளு. அது கொண்டு விட்டு அது மாதிரி
டக்க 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 டக்குன்னு.
போய் படக்குறா.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஐயப்பா
சாமியா உனக்கு வேற சாமியே இருக்குதா?
முருகா சொல்லு.
முருகா
முருகா சொல்றா.
முருகா
இங்க வாடா. நான் என்ன மயிறு சொன்னேன்?
இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வா.
இங்கிட்டு வா,
அம்மா பக்கத்துல வா.
ஓஹன் நானா.
அடி.
செம்பு இல்லையா? செம்புங்க.
இன்னும் எங்கிட்ட போகுது?
என்ன ஒரு தேங்காய்க்கு வந்து சோதனை.
ஓகேடா.
கையே அது பேலன்ஸ் பண்ணி அடிக்க முடியாது. நல்லா உடைங்க. சும்மா விழுந்து வீடுதா?
கோரஸ் நல்லா போடுறானே ஆச்சுமா. மணியர்றா.
மணி அடிங்க, மணி அடி.
உங்களா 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 உங்களா. ஊ.
அழுகிறேன் அழுகிறேன்.
என்ன எப்படி அழுகிறீங்க?
வாடா கருப்பா.
வரவாடா.
கருப்பா கண்ணை திறந்து பாருடா.
நிகில அழுகிறேன்.
<laughs>
என்ன வந்துடுறேன்?
பொங்கலோ பொங்கல் கத்து. தம்பி எங்க தூங்குறானா? ஐயா வா ஐயா.
ஏய் குட்ரா குட்ரா வேண்டாம் குட்ரா ஆச்சுமா. பூசி விடுறீங்களா? பூசி விடுங்க.
பொங்கல் ஐயப்பா.
பொங்கல் நல்லா சாப்பிடணும்.
ஒரு பொங்கலை பிடிக்காத
ஜோடி நல்ல ஜோடி. இந்த மாதிரி பண்ணி தான் வந்து வாங்குவேன்.
எங்க வீடு நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா?
போமா சல்லிட்டு பார்க்க போமாடா. டேய் சல்லிட்டு பார்க்க போமாடா.
கண்டுபிடி இல்லையா?
போலாம்.
கண்டுபட்டியில் போமா.
வா போவோம்.
ஏய் நாங்கள்
முத்துருவாணி குடியில இல்லையா?
கண்டுபட்டியில் போனோம்னா காரை நாசமாயிரும்.
இன்னைக்கு இல்லையே, இன்னைக்கு இல்லையே, இன்னைக்கு தானா?
இன்னைக்கு தான் கண்டுபட்டி.
வா கிளம்பு.
கண்டுபட்டி மாடு மாடு பிடிக்க எங்க எப்ப இன்னைக்கு காரு
காருக்குள்ள இருந்து பார்க்க வேண்டியதே நம்ம.
கார்ல ஏறி உடைக்க காரை உடைச்சிரும்.
அடிச்சிருவேன். போன தடவை ஒரு காரு புது காரு ஒரு ஏத்து முன்னாடி ஏத்துச்சு, சிலிண்டரே உடஞ்சிருச்சு முன்னாடி உள்ள cylinder.
A few moments later.
வழியாக வீட்டில் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
வந்தாச்சு. இந்த செகண்ட் அவுட்ஃபிட், டேயோட செகண்ட் அவுட்ஃபிட்ல வந்து நீங்க பாப்பீங்க.
ஹார்ட் பீட்டு நாங்கள் மாற்றிட்டு அந்த வீடியோவும் பார்ப்பீங்க.
அது வந்து தனி விலாகா வரும். ஏன்னா அது கொஞ்சம் லென்த்தான வீடியோ, விளையாட்டு போட்டி.
ஏன்னா விளையாட்டு போட்டி எல்லாமே இருக்கும்.
இன்னைக்கு வந்து இன்னும் இந்த களத்துல, இன்னைக்கு களத்துல பாத்தீங்கன்னா சிண்டு இறங்குறான்.
சிண்டு ஓடுறேன், நம்மளாலாம் ஓட முடியாது, நம்மளால இது பண்ண முடியாது,
கல்யாணம் ஆகாத பசங்க ஓடுவாங்க. அதுல வந்து சிண்டு நான் போறேன் அப்படின்னு அவனே சொன்னா சரி ஓகே உன்னோட இஷ்டம்.
அதில் ஓடுவாங்க. பட்டு ஜெயிக்கிறானா தோக்குறானா இல்லையா, களத்தில் இறங்குறேன்.
ஜெயிக்கிறானா தோக்குறானா பிரச்சனை கிடையாது. அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றானா அதுவே ஒரு வெற்றி தான்.
அதான்
அதனால எந்த இதுலயுமே பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். ஓகே நான் பண்றேன், நான் ரன்னிங் கண்டிப்பா போறேன் அப்படின்னு சொல்லி பேர்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இந்த வீடியோ நீங்க அது ஸ்பெஷல் நான் அடுத்து வரப்போற வீடியோ நீங்க பாப்பீங்க. ராம ஏதாச்சும் நாங்களாம் சில சில போட்டிகளில் கலந்துக்குருவோம், அதையும் நீங்க பாப்பீங்க. மிஸ் பண்ணாம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோ எல்லாமே சூப்பரா இருக்கும். மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. என்ஜாயபிளா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்க வீட்லயே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம வீடியோ போட்டு கொடுக்க. உங்களோட சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். சொல்லு ஏதாச்சும் ஒரு டைலாக்கு.
சரி, ஓகே ஓகே,
ஓகே, நம்ம சேனலை பாருங்க மிஸ் பண்ணாம. ஓகே, பை அம்மா குட்டீஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோல பார்க்கலாம்.
பாய் அம்மா, பார்க்கலாம்.